Hello students, welcome to our channel Safamaths. நம்ம சேனலில் ஏற்கனவே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் போட்டோம், நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெக்வஸ்டட் வீடியோ நைன்த்து ச நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு அறிவியல் இம்பார்ட்டன்ட் கொஷின். நம்மளோட கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எக்ஸசைஸ்லாம் கேட்டிருக்கீங்க. எக்ஸாம்ஸ் கம்ப்ளீட் ஆனோன்னா நீங்கள் கேட்ட எக்ஸசைஸ் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ நைன்த்து ஸ்டாண்டர்டில் சயின்ஸில் இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம பார்க்க போகிறோம் half yearly எக்ஸாம்ஸ்க்கு. நமக்கு இதில் நமக்கு ஜான்வரி வரைக்கும் கொடுத்துருக்காங்களா, டிசம்பர் வரைக்கும் உள்ள லெசன்ஸ் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம இதில் மார்க் பண்ண போகிறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படின்னா, நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் இருக்குது இல்லையா, ஸோ அதில் கலெக்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நான் ஆன்லைன்லேயும் கொஞ்சம் சர்ச் பண்ணுவேன். சர்ச் பண்ணிவிட்டு ten years five years question பேப்பரில் இம்பார்ட்டன்ட் கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க இல்லையா நிறையா டிஸ்ட்ரிக்ஸில், அதில் கலெக்ட் பண்ணி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கம்பல்சரி ஒன் மார்க் எல்லாமே படிச்சுக்கோங்க. ஒன் மார்க் வந்து இது அதுன்னெலாம் கிடையாது, எல்லாத்தையுமே ஒன் மார்க்கை படிச்சுக்கோங்க. இப்போ பேஜ் நம்பர் வந்து பன்னெண்டு, ஃபஸ்ட்டு லெசன் ஃபஸ்ட் லெசன் அளவீடு. இதில் வந்து பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் பன்னெண்டு எடுத்துக்கோங்க. அந்த பேஜ் நம்பர் பன்னெண்டில் மிகச் சுருக்கமான விடையளிக்க, அதில் அளவீடுகள் என்றால் என்ன, first question, second question, S I அலகு வரையறு, அடுத்து ஃபோர்த்து கொஷின், அடுத்து ஃபிஃப்த்து கொஷின், இதெல்லாமே ரிப்பீட்டட் கொஷின், ஓகேங்களா? அடுத்து சுருக்கமான விடையளி ஆறில், ரோம நம்பர் ஆறில் எஸ்ஐ அலகுகளை எழுதும் கவனிக்க வேண்டிய விதிமுறைகள், அடுத்து மூணாவது கொஸ்டின், அடுத்து விரிவான விளையடியில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், ஓகேங்களா? இந்த கணக்கீடுல வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் சம் பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது அலகு இயக்கம். இயக்கம் லெசனில் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் ஆஸ் யூஷுவல் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒன் மார்க் எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் பேஜ் நம்பர் இருபத்தி நாலாவது பக்கத்தில் திசை வேகம் வரையறு, ஃபஸ்ட் கொஸ்டின் தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி ஆகியவற்றை வேறுபடுத்து, செகண்ட் கொஸ்டின், அடுத்து நாலாவது கொஸ்டின் வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதில் விரிவான விளையாடியில் ஃபஸ்ட்டு ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின் பேப்பரில் இருக்குது, நிறையா டிஸ்ட்ரிக்டில். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து அலகு மூன்று பாய்மங்கள், இதுலேயும் நம்ம ஒன் மார்க் எல்லாமே படிச்சுக்கலாம். ஒன் மார்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப அசால்ட்டாக விட்டுறாதீங்க, அது நமக்கு மார்க் ஸ்கோர் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ எப்போவுமே நீங்கள் லெசன்ஸ் வந்து ஒரு கொஷின் ஆன்சர் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த ஒன் ஒன் மார்க்கை வந்து கொஞ்சம் படிச்சுக்கோங்க, சரிங்களா? எல்லாமே படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் முப்பத்தி ஏழு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், செகண்ட் கொஸ்டின், அடுத்து தேர்டு கொஸ்டின். இது வந்து எல்லாமே தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, இது எல்லா கொஸ்டினுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். விரிவான விடையளிக்க வந்து first, second, third, fourth, fifth, இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இதில் கணக்கீடுகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், அதை பார்த்துக்கோங்க.
அடுத்ததா மின்னோட்டம் நாலு, மின்னூட்டமும் மின் மின்னோட்டமும் நாலாவது lesson. As usual one mark எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் ஐம்பதில் சுர் கருத்து கருத்துரு வினாக்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின், அடுத்து third question, first question third question. பின்வரும் வினாக்களுக்கு வினையடியில் வந்து second question, third question, fourth question, அடுத்து fifth question, sixth question, seventh question. அப்புறம் பயிற்சி கணக்குகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சம் இம்பார்ட்டன்ட், இந்த கணக்கை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த அஞ்சாவது லெசன் காந்தவியல் மற்றும் மின்காந்தவியல். ஒன் மார்க் எப்பவும் போல் பார்த்துக்கோங்க. சுருக்கமான விடையளி ஃபஸ்ட் கொஷின் செகண்ட் கொஷின் காந்த பாய அடர்த்தி வரையறு. இந்த வரையறு கொஷின் எப்போவுமே எல்லா லெசன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அடுத்து third question, fourth question, fifth question. இந்த டிசியை விட ஏசியின் சிறப்ப சிறப்பியல்புகளை கூறுக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த eighth question very very important, நிறைய கொஷின் பேப்பரில் ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து விரிவான விடையளியில் வந்து ஃபஸ்ட் கொஷின் செகண்ட் கொஷின். அடுத்து ஒலி ஆறாவது இயல் ஆறாவது அலகு, பேஜ் நம்பர் எழுபத்தி எட்டு ரெண்டாவது கொஸ்டின் மிகச் சுருக்கமான விடையளியில் ரெண்டாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின். அடுத்து ஆறாவது கொஸ்டின் சுருக்கமான விடையளியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இது வந்து half yearly question paper repeated question. அதே மாதிரி இந்த செகண்ட் கொஸ்டின், இந்த ஃபோர்த்து கொஸ்டின். அடுத்து விரிவான விரிவாக விடையளியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இந்த இது ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். சாரி, இது ஒர்க் அவுட் பண்ணுறது இல்லை, விரிவாக விடையளி இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து கணக்கீடுகளில் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து நமக்கு செவன்த் லெசன் வந்து ஹாஃப் இயர்லிக்கு கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா பத்தாவது லெசன் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள். நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி நாலில் வந்து மிகச் சுருக்கமான விடையளி ஃபஸ்ட் கொஷின் செகண்ட் கொஷின். அடுத்து ஃபோர்த்து கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதை மார்க் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையளியில் very very important repeated question, first question second question fifth question. அடுத்து விரிவாக விடையளியில் ஃபஸ்ட்டு கொஷின், இது இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் கொஷின் வந்து இது இம்பார்ட்டன்ட். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனியன் இயக்கம் ஆகியவற்றின் தகுந்த வரைபடத்துடன் விளக்கு. இந்த வரைபடம்ன்றது வந்து இம்பார்ட்டண்டாக தான் இருக்கும், கண்டிப்பாக ஒரு பிக் கொஷினில் கண்டிப்பாக கேட்பாங்க, இதை பார்த்துக்கோங்க. அடுத்த லெசன் அணு அமைப்பு, லெவன்த் லெசன்.
பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஆறு, பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஆறு. இதில் வந்துட்டு ஒன் மார்க் இருக்குது. ஸோ வந்து பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. மிகச் சுருக்கமான விடையளியில் first question, second question, third question. சுருக்கமான விடையளியில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து செகண்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது மாதிரி இங்கே கீழே ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, விடுபட்டதை இடத்தை நிரப்பு. இது ஃபைவ் மார்க்கில் கண்டிப்பாக கேட்குறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. ஏன்னா நிறையா கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட்டடாக இருக்குது. அடுத்து பன்னெண்டாவது லெசன், தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி, நவீன ஆவர்த்தன விதியை கூறுக. இது first question very very important. அடுத்து தேர்டு கொஸ்டின், அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வேதி பிணைப்பு. வேதி பிணைப்பு பக்கம் நூற்றி அறுபது. நூற்றி அறுபதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின் சிசிஐ டூ ஃபோர், நீரில் கரைவதில்லை ஆனால் இந்த இந்த காரணம் கூறுக. இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், அடுத்து ஆறாவது கொஸ்டின் அட்டவணை நிரப்புக. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்றில் பத்தாவது கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின் இது ரிப்பீட்டட் கொஸ்டின். அது மாதிரி நாலாவது கொஸ்டின், அதாவது விரிவாக விடையளி, விரிவாக விடையளியில் நாலாவது அஞ்சாவது இது மஸ்ட் ஸ்டடி, படிச்சுக்கோங்க. பின்வரும் சேர்மங்களில் உள்ள குறிப்பிட்ட தனிமத்தின் ஆக்சிஜனேற்ற எண்ணை கணக்கிடுக. இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபோர்டீன்த் லெசன், அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புக்கள். அதில் நூற்றி எழுபத்தி ஒன்று, பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒன்று சுருக்கமான விடையில இதில் first question, second, third, fourth, fifth, sixth. இதில் தேர்டு மட்டும்தான் நான் குறிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்கள் நீங்கள் படிச்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதாவது விலை வேறுபடுத்துக, வினைப்படுத்துக, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம், என்றால் என்ன, வரையறு, இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் மோஸ்ட் எல்லா கொஷின் பேப்பர்லையும் டூ மார்க்கில் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா விரிவான விடையளி ஃபஸ்ட்டு கொஷின், ஃபஸ்ட்டு கொஸ்டின் அதில் மேலே விரிவா சுருக்க சுருக்கமான விடையளியில் ஏழாவது கொஷினுமே important question, very very important question. ஏழாவது வந்து ராஜ திலவகம் வரையறு. அடுத்து வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டாவதுல வந்து விரிவாக விடையளியில் வந்து மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஒன்று, மூணு, நாலு. அதில் மூணாவது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது ஃபஸ்ட்டும் இம்பார்ட்டன்ட், அதை படிச்சுக்கோங்க. அடுத்து இதோட இது முடிஞ்சிருச்சு. அடுத்து அலகு பதினேழு விலங்குலகம்.
எடுத்துக்கோங்க. அதில் பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா வரையறு, வகைப்பாட்டியல் வரையறு ஃபஸ்ட்டு கொஸ்டின், அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், அடுத்து நாலாவது கொஸ்டின், அடுத்து ஏழாவது கொஸ்டின். அடுத்து சுருக்கமான விளையடியில் வந்து தொகுதி அன்னலிடா பற்றி குறிப்பு வரைகை, இது ஃபஸ்ட் கொஸ்டின். அடுத்து நாலாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நாலாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், அதாவது சுருக்கமான விளையடி பேஜ் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு. விரிவாக விளையடியில் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து திசுக்களின் அமைப்பு அலகு பதினெட்டு, பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தி எட்டு. இரநூத்தி இருபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையடியில் வந்து கூட்டு திசை என்றால் என்ன, இந்த ரெண்டாவது கொஸ்டின், இந்த நாலாவது கொஸ்டின், அடுத்து அஞ்சாவது கொஸ்டின். விரிவாக விடையளி சைலக்கூறுகளை பற்றி கூறுக, ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின். இது மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தொன்பதாவது லெசன் தாவர உலகம் தாவர செயலியல், பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு. இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா மிகச் சுருக்கமான விடையளி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், அடுத்து மூணாவது கொஸ்டின் ஒளி சார் பசைவு, இது கண்டிப்பாக இது முக்கியமான கொஸ்டின், படுத்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. வேறுபடுத்துக, நாலாவது கொஸ்டின், அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரிப்பீட்டடாக நிறையா கொஸ்டின் பேப்பரில் இருக்குது, நிறையா டிஸ்ட்ரிக்டில். இந்த கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து பின்பக்கம் வாங்க இரநூத்தி முப்பத்தி ஆறு விரிவாக விடையளி. விரிவாக விடையளி இந்த ரெண்டு கொஸ்டினுமே படிச்சுக்கோங்க. இது மேக்ஸிமம் கேட்குறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. திசை சார்பு மற்றும் திசை சாரா அசைவு வேறு, இந்த வேறுபடுத்துகன்னு நமக்கு கேட்கும் போதே நமக்கு கண்டிப்பாக அதை படிச்சிடணும். அதே வகைகளை நீராவி போக்கின் வகையில் இதையும் படிச்சுக்கோங்க. அடுத்து விலங்குகளின் உறுப்பு மண்டலங்கள் அலகு இருபது, இருபதாவது லெசனில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேஜ் நம்பர் இரநூத்தி ஐம்பது. இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். கீழ்கண்டவற்றை வேறுபடுத்துக, அது நான் சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே, வேறுபடுத்துகன்னு நமக்கு இருந்தாலும் நம்ம எல்லாத்தையுமே நம்ம படிச்சுக்கணும், சரிங்களா? நம்ம எந்த கொஸ்டின் வேணாலும் நமக்கு டூ மார்க்கில் கேட்பாங்க. அப்போ அடுத்து சுருக்கமான விடையளி நமக்கு ஏன் வியர்க்கிறது செகண்ட் கொஸ்டின். அடுத்து மூணாவது கொஸ்டின் மனித சிறுநீரகத்தின் இந்த கொஸ்டின். அடுத்து நாலாவது கொஸ்டின், அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஆறாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அடுத்து விரிவாக விடையிலிருந்து இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மனிதனின் உணவு பாதையை விரிவரி, இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஓராவது லெசன் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம். ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இந்த பொருத்தமான ஒன்றை கொண்டு நிரப்புக, இது கண்டிப்பாக அதை படிச்சுக்கோங்க. அடுத்து இரநூத்தி அறுபத்தி ரெண்டு விரிவாக்கம் தருக, விரிவாக்கம் தருக, இதையும் படிச்சுக்கோங்க. அடுத்து மிகச் சுருக்கமான விடையளி, பேஜ் நம்பர் பேஜ் நம்பர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டில் மிகச் சுருக்கமான விடையளி வேறுபடுத்துக, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து கலப்படம் என்றால் என்ன, உணவில் இயற்கையான தோன்றும் நச்சுப் பொருட்களின் இரண்டினை கூறுக, இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து அஞ்சாவது கொஷின், சாரி ஆறாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின். விரிவாக விடையளியில் வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது லெசன், இருபத்தி ரெண்டாவது லெசன் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிரிகளின் உலகம். பேஜ் நம்பர் இரநூத்தி இரநூத்தி எண்பது எடுத்துக்கோங்க. இரநூத்தி எண்பதில் கீழ்கண்டவற்றை வரையறு, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமான விடையில் ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து, அடுத்து சிக்ஸ்த்து. விரிவாக விடையளியில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபோர்த்து வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்கோங்க. ஸோ half yearly பொறுத்த வரைக்கும் நமக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து நம்ம குறிச்சாச்சு. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா குறித்த எல்லா கொஷினையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னன்னாக்கா நமக்கு வந்து ஒன் மார்க் வந்து ஒரு மதிப்பெண் வினா, ஒரு மதிப்பெண் உள்ள எல்லா கொஷின்ஸுமே படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த கணக்கீடுகள் குறித்து கொடுத்தோம் பார்த்தீங்களா, கணக்கீடுகள் அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வரைபடங்கள் சம்மந்தமாக உள்ள கொஸ்டின், வரைபடங்கள் உள்ள சம்மந்தமாக உள்ள கொஷின் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்புறம் வேறுபடுத்துக, வரையறு, ஒப்பிடுக, இந்த மாதிரி உள்ள கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன் மார்க் ப்ளஸ் நம்ம குறித்து கொடுத்த கொஷின்ஸ் எல்லாமே தரவாக பண்ணிங்கன்னா நீங்கள் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வாங்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து திரும்ப திரும்ப கமெண்ட்டில் கேட்குறீங்க எப்படி உங்களுக்கு கொஷின் தெரியும்னு. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லேருந்து தான் நம்ம கலெக்ட் பண்ணி மார்க் பண்ணுறோம். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நீங்கள் ஹண்ட்ரட் மார்க் எடுக்கணும், சென்டம் எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரி எல்லா கொஷின்ஸுமே படிச்சுக்கோங்க. ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு கிளம்புங்க. நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. All the best. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.